Hi friends, assalamualaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சென்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான். இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே டிஃபன் ஐட்டம்ஸ்க்கெலாம் வந்து நல்லா ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலே கிடைக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு சென்னாவை வந்து தண்ணியில் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்துட்டு ஊற வச்சுடுங்க. ஊற வச்சு அதை கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஃபைவ் விசில்ஸ் விட்டிங்கன்னா நல்லா வந்துட்டு வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பேனில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு மூணு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் இது எல்லாமே சாப் பண்ணி ஒரு பத்து முந்திரி, ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ரஃபாவே செப் சாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இது பேஸ்ட்டாக தான் பண்ண போகிறோம். அதனால நல்லா இது பண்ணிக்கோங்க, வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வந்துட்டு நம்ம சென்னா வேக வச்சுருந்தோம்ல, அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதையும் நல்லா போட்டு நல்லா நம்ம பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் அதே பேனில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த ராஸ்மெல் போனதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், சில்லி பவுடர், தனியாத்தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் வந்துட்டு நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டு, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம், ஏற்கனவே வதங்கிருச்சு, நம்மளுக்கு ராஸ்மெல்லாம் இருக்காது. கொஞ்ச நேரம் அது நல்லா வதங்கி கிளறி விட்டுட்டு ஒரு டம்ளர் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம மிக்சி ஜார் வந்து நம்ம பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுலேயே கூட அலசி கூட அந்த தண்ணியை கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி அதுவும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வேக வச்சுருந்த சுண்டல் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு கால்வாசி சுண்டல் எடுத்து நம்ம கையாலே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டு அதையும் நல்லா ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான டிப் பார்த்திங்கன்னா நல்லா கலராக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். டூ மினிட்ஸ் வந்து நல்லா சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபைனலாக வந்து கசூரி மேத்தி இருக்குல்ல, அதையும் க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கசூரி மேத்தி இல்லைனாலும் அது ப்ராப்ளம் இல்லை, ஆப்ஷனல் தான். அது வந்து இப்போ நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம இது பண்ணுறோன்னா இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க, அதனால நான் சொன்னேன். இதுவே நீங்கள் கொத்தமல்லி மட்டுமே நம்ம தூவிக்கிட்டாலும் நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இருக்காது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for your வாட்சிங்.